என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் ஐந்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு இரக்கம் வேண்டும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முதல் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வரை. சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன், அதாவது யோசேப்பின் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று பதினான்கு. இரக்கம் வேண்டும். யோசேப்பின் சகோதரர்கள் தானியத்தை வாங்கிக் கொண்டு கானான் நாட்டுக்கு போனார்கள். தகப்பனை சந்தித்தார்கள். நடந்த நிகழ்வுகளையெல்லாம், யோசேப்போடே பேசியதையெல்லாம் உள்ளது உள்ளபடி ஒரு சொல் கூட மாறாதபடி சொன்னார்கள். அந்த குடும்பத்துக்கு எதிர்பாராத ஒரு சிக்கல் வந்துவிட்டது. மற்ற கானானியரைப் போல போய் பணத்தை கொடுத்துவிட்டு தானியத்தை வாங்கி வந்திருந்தால் பிரச்சனை இல்லாதிருந்திருக்கும். சிமியோன் அங்கே பிணை கைதியாய் இருக்கிறான். அவனை விடுவித்து அழைத்து வர வேண்டுமென்றால், அத்துடன் இன்னமும் தானியம் வாங்கி வர வேண்டுமென்றால் இளைய சகோதரனான பென்யமீனை அழைத்துச் செல்ல வேண்டும். அவனோ தகப்பனின் செல்ல மகன், கடைக்குட்டி, மிகவும் பிரியமான மனைவியான ராகேலின் மகன். ஏற்கனவே இன்னொரு மகனை இழந்தாயிற்று. இப்போதும் போக்குவரத்தில் பென்யமீனுக்கு ஏதாவது மோசம் நேரிட்டால் யாக்கோபு சஞ்சலத்தோடு பாதாளத்தில் இறங்குவான். அதனால் மீண்டும் எகிப்துக்கு போகாமல் இருக்க முடியுமா? தானியம் காலியாகி போனதே. அதனால் மீண்டும் தன் பிள்ளைகளை போகும்படி யாக்கோபு வற்புறுத்துகிறான். தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் கடுமையான வாக்குவாதம் நடக்கிறது. பென்யமீன் இருப்பதை அவர்கள் சொல்லாமல் மறைத்திருக்க வேண்டும் என்பது தகப்பனின் கருத்து. ஆனால் யோசேப்பு அவனை கண்டிப்பாய் அழைத்து வரும்படி சொல்லுவான் என்பதை அறியாமல் அவர்கள் உண்மையை சொல்லிவிட்டார்கள். இப்போது இவர்கள் அத்தனை பேரும் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடிருக்க தானியம் தேவைப்படுகிறது. அப்போது யூதா தகப்பனுக்கு உத்தரவாதம் அளித்து பேசுகிறான். வேறு வழியே தெரியாத நிலையில் யாக்கோபு பென்யமீனை அவர்களுடன் அனுப்ப சம்மதிக்கிறான். அப்போது ஓர் ஆலோசனையையும் கூறுகிறான். அந்த எகிப்து நாட்டின் அதிபதிக்கு காணிக்கையாக கானான் நாட்டிலுள்ள தேன், கந்தவர்க்கம் போன்ற வாசனை பொருட்கள், வாதுமை கொட்டை போன்ற பொருட்களை கொண்டு போகும்படி கூறுகிறான்.
இது வாழ்வியலுக்கான நல்லதொரு பழக்கம். இன்று நாமும் கூட பெரியவர்களை அல்லது குழந்தைகளை அல்லது நோயாளிகளை பார்க்க போகும்போது பழ வகைகளை, தின்பண்டங்களை, பரிசு பொருட்களை வாங்கி செல்கிறோம் அல்லவா? இவை உறவுகளுக்கு மெருகூட்டும். மேலும் ஒரு நாட்டில் கிடைக்காத பொருட்களை மற்றொரு நாட்டிலுள்ள சிறப்பான பொருட்களை வாங்கிச் செல்வது மகிழ்ச்சிக்குரியது, பயனுடையது. இறுதியாக யாக்கோபு ஓர் ஆசீர்வாதத்துடன் அல்லது இறை வேண்டலுடன் தன் பிள்ளைகளை எகிப்துக்கு அனுப்புகிறான். அந்த மனிதன், அதாவது அதிகாரி, சிமியோனையும் பென்யமீனையும் உங்களுடனே அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. ஒவ்வொரு நாளும் நமக்கு மற்ற மனிதர்களின் இரக்கம் தேவைப்படுகிறது. அது கிடைப்பதற்கு தேவன் தாமே இரக்கம் பாராட்ட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு மற்ற மனிதர்களின் இரக்கம் தேவைப்படுகிறது. அது கிடைப்பதற்கு தேவன் தாமே இரக்கம் பாராட்ட வேண்டும். ஜெபம். பிதாவே, என் வாழ்க்கை சிறப்புற அமைய அருள் புரியும். பிறர் தயவு தேவைப்படும்போது அது கிடைக்கவும் அருள் புரியும். ஆமேன்.